தென்காசி பக்கத்தில் ஒரு காடு ஒன்று இருக்குது. அந்த காட்டில் நடக்கிற மர்மம் உங்களுக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் தென்காசி அப்படின்ற ஊரில் ஒரு காடு ஒன்று இருக்குது. சுமார் 100 வருஷத்துக்கு முன்னாடி அந்த காட்டில் ஒரு மர்மம் நடக்கிறதா அந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்க. அது என்னன்னா, அந்த காட்டுக்குள்ளே ஒரு பழைய வழி ஒன்று இருக்குது. அந்த வழியை ஊர் மக்கள் நிழல் வழி அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அந்த வழியில் கரெக்டாக பௌர்ணமி ஆனால் மட்டும் ஒரு சுடுகாடு தென்படுறதா ஒரு வதந்தி ஒன்று பரவிட்டு வந்தது. இது சரியான பார்க்க அந்த ஊரில் புகழ்பெற்ற ஒரு ஃபோட்டோகிராஃபர் ஒருத்தர் அந்த காட்டுக்கு சரியாக பௌர்ணமிக்கு போகிறார். போனவர் கேமராவை செட் பண்ணுறாரு. பண்ணிட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு இருக்கார். மறுநாள் போனவர் திரும்ப வராததுனால ஊர் மக்கள் எல்லாம் அவரை தேட போகிறாங்க. அவர் எங்கே தேடியும் கிடைக்கல. ஆனால் அவரோட கேமரா மட்டும் ஒரு பாறை இடுக்கில் இருந்துச்சு. அதை எடுத்து பார்த்தா ஊர் மக்கள் சொன்ன மாதிரியே அந்த ஃபோட்டோவில் ஒரு சுடுகாடு தெரிஞ்சுது. ஆனால் அவர் எங்கே தேடியும் கிடைக்கவே இல்லை. இது மாதிரியான மிஸ்டீரியஸான கதைகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை Subscribe பண்ணிடுங்க.